Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி காலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு கிச்சனில் சமையல் வேலை வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. காலையில் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் சாதத்துக்கு வச்சேன். மறுபடியும் பானையில் கொஞ்சோண்டு பட்டாணி வந்து அவிச்சுக்கிட்டு இருக்கேன். நேற்றே என்ன செஞ்சேன்னா கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். அந்த அதை அவிச்சேன். கொஞ்சம் பழைய மீன் குழம்பும் இருந்தது, அதையும் அந்த சூடாக்கினேன். சூடாக்கி வச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பழைய மீன் குழம்பு ஊற்றி தான் பெருசிக்கு கொடுத்து விடணும் அப்படின்ட்டு இருக்கேன். பெருசிக்கு மட்டும்தான். மறுபடியும் அதில் கொஞ்சம் கஞ்சி தண்ணி வந்து இருக்குது, பழைய கஞ்சி தண்ணி. அடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் பீன்ஸ் இருந்துச்சு. என்ன இதை போட்டு அவளுக்கு கொஞ்சம் பொரியல் பண்ணி கொடுத்து விடணும். கொஞ்சம் மறுபடியும் மாவு வந்து ஆட்டுறதுக்காக வச்சுருக்கேன். கொஞ்சம் அரிசியும் உளுந்தும் வச்சுருக்கேன் அது இட்லிக்கு. அப்புறம் வாளியில் இருக்கிறது வந்து ஆப்பத்துக்கு. அப்போ அந்த ரெண்டையும் ஆட்டி வச்சோம் அப்படின்னா இட்லிக்கு உள்ளது வந்து இன்றைக்கி நைட்டுக்கு வந்து டிஃபனுக்கு வந்து உதவும். அப்புறம் ஆப்பத்துக்கு உள்ளது வந்து நாளைக்கு காலையில் நம்மளுக்கு டிஃபனுக்கு வச்சுக்கிடலாம். மறுபடி வந்து அடுப்பு எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி எடுத்து நீட்டாக வச்சுட்டேன். இந்த அடுப்புக்குள்ளே மூடி வந்து இதுதான். ஏன்னா நிறைய பேர் இது எப்படி இருக்கும் அடுப்பை முழுசாக காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அடுப்புக்குள்ளே மூடி வந்து இதுதான். மூடி வச்சு வச்சு வச்சுருக்கேன். இது வந்து வெளியில் நீங்கள் அடுப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அந்த மூடி வச்சு நீங்கள் மூடிடலாம். ஏன்னா குப்பை ஒன்றுமே பறக்காது காற்றுல. இப்போ நம்ம வீட்டுக்குள்ள அப்படின்னதுனால மூடி இல்லைனாலும் எங்களுக்கு அந்த குப்பை ஒன்றுமே பறந்து வராது. அதனால தான் நான் மூடி பெரும்பாலும் வைக்க மாட்டேன். சரி, இப்போ எல்லோரும் கேட்டாங்கல்ல அடுப்பை ஃபுல்லும் காட்டுங்க அப்படின்னு, அதுக்காக தான் அந்த அடுப்பை காமிச்சேன். உங்களுக்காக தான் காமிச்சது. மறுபடியும் அது அவ்வளோதான். அடுப்பில் வந்து நிறைய பேர் புகைக்குழாயெல்லாம் காட்டுங்க நீங்கள், நான் வந்து ஷார்ட் வீடியோவில் போட்டு விட்றேன். என்னமே வந்து நம்ம கிச்சனில் சமையல் வேலையை ஒவ்வொன்றையாக பார்ப்போம். நான் வந்து காலையிலே புட்டு வந்து அவிச்சேன். கருப்பட்டி போட்டு தான் புட்டை வச்சேன். கொஞ்சம் அது வந்து நல்லா அழகாக இருந்தது. நல்லா பூ போல் சூப்பராக இருக்கும். நல்லா இனிப்பு இருக்கும். பிள்ளைங்க சீனி போட வேண்டாமா அதுக்காக. மறுபடியும் இந்த பக்கம் பீன்ஸ் வந்து பொரியல் வச்சு அவளுக்கு பெருசிக்கும் கொஞ்சம் டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சு வச்சுட்டேன். அதான் இருக்குது, அதையும் பார்க்கலாம். அதுக்கு பிறகு வந்து இந்த பக்கம் கொஞ்சம் பட்டாணியும் வேக வச்சு அதையும் தண்ணி இருத்தி வச்சு வச்சுட்டேன். பட்டாணி நல்லா வெந்துடுச்சு. அது இந்த பட்டாணினோடனே வெள்ளை பட்டாணினோடனே மேலே உள்ள தோலி அவ்வளோமே அடர்ந்து வந்துடுச்சு. சரி இருக்கட்டும், அதனால ஒன்றும் இல்லை. என்ன நம்ம வைக்கிறவு சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கலாம். இந்த பக்கம் கொஞ்சோண்டு உள்ளியும் கொஞ்சோண்டு தக்காளியும் இருக்குது. அந்த தக்காளியை வந்து அடிக்கணும். மறுபடியும் நான் பட்டாணி வச்ச தண்ணி அதில் இருக்குது. அது வந்து ரசத்துக்கு வந்து அதை இதுங்கணும்னு வச்சுருக்கேன். ஊற்றி வச்சா ரசம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அதையும் இருத்து வச்சு வச்சுட்டேன். வேஸ்ட்டாக தூர ஊற்ற மாட்டேன். மறுபடியும் பெருசுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டேன்னு சொல்லி சொன்னேன்ல, இதில் வந்து பீன்ஸும் முட்டையும் இருக்குது. இதில் வந்து பட்டாணி வந்து அவிச்சது இருக்குது. அவ்வளோதான் இருக்குது. அதுக்கு பிறகு அவளுக்கு இது இவ்வளோ வச்சு அந்தளவுக்கு கொடுத்து விடலாம். இன்னும் சாதம் வந்து என்ன தான் கிளறணும். மீன் குழம்பு ஊற்றி தானே, அவளுக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும், அதனாலயே அதே போதும் மம்மின்ட்டா. மறுபடியும் அங்கே உள்ளி தக்காளி வந்து நறுக்கி வச்சு வச்சுருந்தேன்ல, அது எதுக்குன்னு சொல்லி சொன்னேன் சொல்கிறேன் நல்லா. இதுக்கு தான் முருங்கைக்காய் வந்து நேற்றே வெட்டினேன்னா, வெட்டின முருங்கைக்காய் என்னாச்சுன்னா என்னால் வைக்க முடியல, கூட்டு வைக்க முடியலை. அதனால் அதுவும் பாதி பாதியாக வேறு வெட்டிட்டேன்னா, அதான் என்ன இன்னைக்கு அதை ஒரு தீயல் வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நல்லா முருங்கைக்காய் தீயல் வச்சா நல்லாயிருக்கும், தேங்காய்லாம் போடாமல் அப்படி வைக்கணும். அதனால் நல்லா நல்லா வதக்கி எடுத்து தே நம்ம தக்காளிலாம் அரைச்சி அப்படி வைக்கணும்னு நினச்சிருக்கேன். அதையும் வச்சு முடிக்கணும். அப்புறம் கொஞ்சோண்டு மல்லி வந்து நேரத்தில் வெந்தயம் கடுகு மிளகு எல்லாம் போட்டு திரிப்போம்ல, அதே மாதிரி நல்லா வறுத்து வச்சு வச்சேன். வறுத்ததை எனக்கு திரிக்கிறதுக்கு திரிக்கிறதுக்கு தான் அவங்ககிட்ட கொடுத்து விட்டேன். ஆனால் திரிக்க முடியலை. அவங்க வந்து அந்த கடை வந்து பூட்டிட்டு அப்படின்ட்டு வந்துட்டாங்க. அந்தால சரின்னு சொல்லிட்டு என்ன அதையும் திரிக்கணும். இங்கே சாதம்லாம் வடித்து எடுத்து வச்சு வச்சாச்சு. நம்ம மாவும் ஆட்டணும். கவுண்டர் டாப் வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா, முட்டைத்தோடு அதெல்லாம் இருக்குது. நான் அதெல்லாம் எடுத்து ஒரு பா இதில் வைக்கணும், ஒரு டப்பாவில். அது வந்து ரோஸ் செடிக்கு போடலாம். நம்ம வீட்டில் ரோஸ் செடி நிற்குது, அதுக்கு போடலாம். நான் அதையும் காமிக்கேன் உங்ககிட்ட. அப்படியே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு இருக்கும்போது மாவும் ஆட்டிட்டேன். அதுக்கு பிறகு அவங்க வந்து கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மீனுக்கு கொஞ்சம் தொலியும் அந்தால உரிச்சிட்டேன். உரித்து தான் வச்சேன். இது வந்து இட்லிக்கு ஆட்டி வச்சு வச்சுட்டேன். இட்லி தோசை ரெண்டுமே நம்ம சுட்டுக்கிடலாம். அந்தளவுக்கு மாவு நல்லா நைஸாக அழகாக இருந்துச்சு. நல்லா அரைப்பட்டுட்டு இந்த பக்கம் வந்து ஆப்பத்துக்கு ஆட்டி வச்சுருக்கேன். ஆப்பத்துக்கு இப்போ நம்ம இதுங்க மாட்டோம்ல, நான் நாளைக்கு காலையிலைக்கு தான். அதனால் அப்படியே தூக்கி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிடலாம். மறுபடியும் சாதமும் இதில் இருக்குது. பெருசிக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு அந்த சாதமும் அதில் இருக்குது, அதையும் தூக்கி நவுட்டி வச்சாச்சு. அவ்வளோதான், இதில் உள்ள வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. முருங்கைக்காய் வந்து தீயல் வைக்கணும்னு சொன்னேன்ல, அதையும் இந்த தீயல் வச்சு வச்சுட்டேன். அது நல்லா இது நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா உரைப்பாக நல்லா காரசாரமாக அழகாக இருந்தது. அதையும் வச்சு வச்சுட்டேன். அதுக்கு பிறகு வேலை வந்து இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இந்த முருங்கைக்காய் வந்து அம்மா வீட்டிலேருந்து த முருங்கை மரம் கொண்டு வந்தது. அந்த இதில் உள்ள முருங்கைக்காய் தான் காய்ச்சது. மீதி வந்து இதில் இந்த த பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் வெட்டி வைக்கிறத விட இப்படி வச்சோம் அப்படின்னா நல்லா இருக்குமா, அதுக்காக தான். நல்லா நீள முருங்கைக்காய் அதனால் அதை அப்படி வச்சு வச்சுருக்கேன். கிரைண்டர்கள் எல்லாத்தையுமே கழுவியாச்சு. சீப்பெல்லாம் எங்கே வந்திருக்கு பாருங்கள், இன்னும் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். மறுபடியும் கஞ்சி தண்ணி வந்து குடித்தாங்க. இப்போ நான் சோறு வடிச்சிருந்தேன், அந்த தண்ணி இருந்துச்சா அதை வந்து பெர்லின் குடித்தா. அவங்க எல்லோரும் கஞ்சி கொஞ்சம் பழைய தண்ணி இருந்துல அதை வச்சு குடித்தாங்க. கருப்பட்டிலாம் வச்சு அப்படியே அவங்க குடித்தாங்க. ஏன்னா கிரைண்டர் கல்லெல்லாம் நல்லா தொடச்சி அதையும் எடுத்து வைக்கணும். நல்லா தண்ணி வடிஞ்சோடனே இந்த மீனை கழுவணும். க க அலசி வச்சு வச்சுட்டேன். இனிமேல் மீன் வந்து கொஞ்சம் குழம்பு வைக்கணும், மறுபடியும் கொஞ்சம் பொரிக்கணும். தேங்காய்லாம் உடச்சி தான் வச்சுருக்கேன். அந்த தேங்காய்லாம் திருவி கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் பொரிச்சிட்டேன் அப்படின்னா மதியானம் வேலை வந்து கொஞ்சம் முடியும். அன்றைக்கி மதியானம் வரை தான் உள்ள விளாக் உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
அடுப்பெல்லாம் இப்படி தான் இருக்குது, கவுண்டர் டாப்பும் அப்படி தான் இருக்குது. இன்னும் எல்லோரும் சாப்பிடணும். பசங்க பெர்லினும் ஷாலமும் மதியானமே வந்துடுவாங்க. அதனால் பெர்சிக்கு மட்டும்தான் கொடுத்து விட்ருந்தேன்னா எந்தளவு குழம்பையும் அந்த அளவுக்கு இருக்க தேங்காய்லாம் அரைச்சி கூட்டி கொஞ்சம் முருங்கைக்காய்லாம் போட்டு அந்தால குழம்பையும் வச்சுட்டேன். கொஞ்சம் நல்லா சட்டி பற்ற அப்படி வச்சு வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா முருங்கைக்காய் தீயல் வேறு இருக்குது. மறு முருங்கைக்காய் அவிச்சு வச்சு வச்சுருக்கோமா, மறுபடியும் அந்த அது என்ன முரு மீன் வந்து பொரிச்சு வச்சு வச்சுருக்கோமா, பீன்ஸ் பொரியல் வேறு இருக்குது. எல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்களா, அதனால தான் அந்தால பார்த்தேன். சரி என்ன கொஞ்சம் அது நல்லா கட்டியாக இருந்தாலும் நல்லா உரைப்பு உப்பு புளிப்பு எல்லாம் இருக்கும்போது எப்படி இருக்குன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்தால அப்படி வச்சு வச்சேன். அவ்வளோதான். இனிமேல் நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிட்டேன். Thank you friend.